இறைமங்கல நந்தி, பர்வதமலை நந்தி, பிரபஞ்ச மகாசபை நந்தி. அந்நந்தியை இழுத்து கட்டி போடுகின்ற ஆற்றல் சித்தன் ஒருவனுக்குத்தான் உள்ளதென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நந்தி செல்வதும் சென்று திரும்பி வருவதும் காட்சி சித்தன் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவனை உள்ளுக்குள் உணர்ந்து அவனை உள்ளுக்குள் அமர வைத்திருப்பவனுக்கும் அக்காட்சி தெரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கிருந்து புறப்பட்டு செல்கின்ற நந்தியை இழுத்து பிடித்து வந்து கட்டுத்தறியில் கட்டுவதை சீடர்கள் கண்டிருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது இதுகாரம் நடந்து வந்தது. உன் கண்ணில் பட்டால் தானே கட்டுவாய், இனி உன் கண்ணில் படாது செல்கின்றோம் என்று கணங்கள் இழுத்துச் சென்றன என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நந்தி அதன் பணியை ஆற்றிவிட்டு திரும்பி வருகின்ற பொழுது சித்தன் கண்களில் பட்டது. அது வருகின்ற பொழுது குருட்சேத்திர போர் நிகழ்வு நிறைவடைந்து அர்ஜுனன் எவ்வாறு அவனுடைய அத்தகைய வில்லிலிருந்து சென்ற அன்பு அதன் பணியை ஆற்றிவிட்டு திரும்பி வந்ததோ அதுபோன்று நந்தி வருகின்ற பொழுது அர்ஜுனன் சோர்வடைந்து இருப்பது போல் நந்தி வந்தது. என்ன நிகழ்ந்திருக்கும் என்று யூகித்துக் கொள்ளுங்கள் என்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணிதான் சிவசபையில் நடைபெறுகின்றது. சிவசபைக்கு மட்டுமல்ல அகத்தியன் உரைக்கின்றோம், இதுகாரும் கூறியிருக்கின்றோம். சிவசபையினுடைய உண்மையான சீடர்கள், சிவமகா வாலை சித்தனை ஏற்றுக்கொண்ட உண்மையான சீடர்களுக்கு தீங்கு இழைக்க வேண்டும் என்று பிரபஞ்சத்தில் எந்த ஒரு சக்தியும் எந்த ஒரு மானிடனும் முயற்சிப்பானே ஆயின்.
ஓம் அகத்தீசாய நமக. இது இங்கே சூட்சமமாக நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது, பிரபஞ்சம் முழுவதும் நிகழுது. அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி நந்தி கூட்டத்துக்குள்ளே 1008 சூட்சமங்கள் இருக்குது. அது சில நேரங்களில் சபைக்கே தெரியாமல் நந்தி கூட்டங்கள் போய் பணியாற்றிட்டு வரும். அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப இருக்குது. அதுக்குள்ளே விளக்கங்கள். நந்தி தான் முதல்ல தெரியும் சபையில் வந்து மாட்டுக்கூட்டங்கள் தான் தெரியும். இந்த கம்மா ஊரா நந்தியாக தெரியும்னு சொன்னோம்ல, அன்னைக்கு கூட சொன்னோம், 2 நாளைக்கு முன்னாடி கூட. எங்கே பார்த்தாலும் நந்தியாக தான் தெரியும். கண்ணை மூடினாலும் கண்ணை திறந்தாலும் நந்தியாக தான் தெரியும். ஏன்னா அது உயர் சூட்சமம் அதுக்குள்ளே இருக்குது. வேறு யாரும் கேட்க போகிறீங்களா?